இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த சென்டரில் டைமண்ட் மாதிரி போட்டாச்சு. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன கேப் இருந்துச்சு, அதையே இந்த மாதிரி ஒரு டைமண்ட் போட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேக் சைடும் பார்த்தீங்க அப்படின்னா சென்டரில் போட்டுட்டு இந்த ரெண்டு சைடும் வந்து டைமண்ட் மாதிரி போட்டாச்சு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேப் இருக்குது, இதை ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த சென்டரில் ஃபில் பண்ணிவிட்டு எப்படின்றத பார்க்கலாம். பார்த்திங்கன்னா சொருகருக்கு இந்த ஒயர் வந்து பத்தாமல் இருக்குது. அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் இதே கலரில் இந்த மாதிரி ஒரு ஒயர் ஒன்று எடுத்துக்கணும். துண்டு ஒயர் ஒன்று எடுத்துக்கிட்டு இது வந்து வேஸ்ட்டாக கட் பண்ணி போட்ட ஒயர் தான். இது இப்படி உள்ளே வச்சுக்கிட்டு இது நார்மலாக ஒரு ரெண்டு மூணு நாட் போட்டு நம்ம எடுத்து ஊசி நூல் வச்சு இப்படி ஒரு தேய்ப்பு தைச்சிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து நம்ம ஊசி நூல் வச்சு தைச்சிருக்கோம். இது வந்து வெளியே அசிங்கமாக தெரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தெரியாது. இது நாட் போடும்போது இந்த ஸ்டிச்சிங் வந்து தெரியாது. அதே மாதிரி இந்த ஜாயின் பண்ணியிருக்கிற ஒயரும் வந்து தெரியாது. நீங்கள் ஜாயின் பண்ணும்போது உள் பக்கமாக வச்சு நீங்கள் ஜாயின் பண்ணிடுங்க. உள் பக்கமாக வச்சு ஜாயின் பண்ணிவிட்டு நார்மலாக இந்த சைடில் நான் எப்படி சொருகிறது அப்படின்றது உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த முக்கோண டைப்பை போட்டுட்டு, அதாவது இந்த பக்கம் ரைட் சைடு வர்றதெல்லாம் லெஃப்ட் சைடும், இந்த லெஃப்ட் சைடு வர்றதெல்லாம் ரைட் சைடுமா பார்த்து நீங்கள் சொருகிருங்க. சொருகி முடிச்சுட்டு அடுத்தது நம்ம கைப்பிடி தான் பார்க்க போகிறோம். அது வந்து அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.